இசையமைப்பாளர் AR Rahman மற்றும் அவரது மனைவி சாய்ரா பானு 29 ஆண்டுகள் கடந்த திருமண பந்தத்திலிருந்து பிரியும் முடிவை அவர்கள் எடுத்துள்ளனர். வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்ட அறிக்கையில், உணர்ச்சி ரீதியான காரணங்களால் இந்த முடிவை எடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. இருவரும் ஆழமாக நேசித்தாலும் திருமணத்தில் உணர்ச்சி ரீதியான அழுத்தங்கள் மற்றும் இடைவெளி காரணமாக அதனை சரி செய்ய முடியாத நிலையில் பிரிவதை தேர்ந்தெடுத்துள்ளனர். திருமண பந்தத்தில் இருந்து விலகுவது மிகுந்த வலியுடன் எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இக்கட்டான நேரத்தில் தங்கள் தனியுரிமையை மக்கள் மதிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். நாங்கள் 30 ஆண்டுகளை நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பாராத முடிவுகள் நடந்தன. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களால் நடுங்கும். உடைந்தவை மீண்டும் சேராது. இந்த கடினமான நேரத்திலும் உங்கள் அன்புக்கும் எங்கள் தனியுரிமையை மதித்ததற்கும் நன்றி என்று அவரின் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். இவர்களைத் தொடர்ந்து அந்த பதிவை அவர்களின் மகள்களும் மற்றும் மகனும் தங்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளனர்.